Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்தினா நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வருங்க. நவராத்திரிக்கு கொலு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்களா? நவராத்திரினாலே பாரம்பரியமாக கொலு வைப்பவர்கள் கொலு வச்சுட்டே இருப்பாங்கங்க. கொலுவை கிழக்கு வடக்கு திசை நோக்கி வைக்கணும். வைக்கிறவங்க தொடர்ந்து கொலு வச்சுட்டு வரணுங்க. புதுசாக வைக்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து வைக்க முடியணும்னா கொலு வைக்கலாம். ஆசைக்காக வச்சுட்டு தொடர்ந்து செய்ய முடியாமல் விடக்கூடாதுங்க. கடைசி 3 நாட்கள் வைத்து அழகு பார்த்து விட்டு பூஜை செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு வருஷமுமே புது புது பொம்மைகள் வாங்குவது நல்லது. ஏன்னா மண்பாண்டம் செய்யும் தொழிலாளர்களுக்கு பொம்மை வாங்குவதன் மூலம் உதவுவது போல இருக்குங்க. நிறைய பொம்மை இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு பொம்மையாவது ஒவ்வொரு வருஷமும் வாங்கி வைக்கலாங்க. 3, 5, 7, 9, 11 படிகள் வரைக்கும் வைக்கலாங்க. அட்டை பெட்டிகளாலோ மரத்தினாலோ படிகளை முதல்ல செஞ்சு வச்சுக்கணுங்க. சுத்தம் பண்ணிட்டு அதில் சுத்தமான பட்டு துணியோ இல்லை புது துணியோ விரிக்கலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொம்மைகளை எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். புதுசாக வைக்கிறவங்க புது பொம்மைகளை வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் படிப்படியாக தோன்றியது. அதே மாதிரி தாங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு படியையும் கடந்து தான் வாழ்க்கையை வாழ முடியுன்ற உன்னதமான கருத்தை சொல்லக்கூடியது கொலுவின் படிகள். கொலு படிகள் ஒவ்வொன்றிலும் ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு இப்படி வரிசையா அடுக்கிட்டே வரணுங்க. முதல் படியில ஓரறிவு உயிரினம் மரம், செடி, கொடிகளை வைக்கலாங்க. இரண்டாவது படியில ஈரறிவு உயிரினமான நத்தை, சங்கு போன்றவற்றை வைக்கலாங்க. மூன்றாவது படியில மூன்றறிவு உயிரினங்களான கரையான், எறும்பு போன்றவற்றை வைக்கலாம். நான்காவது படியில நான்கறிவு உயிரினமான நண்டு, வண்டு போன்றவற்றை வைக்கலாங்க. ஐந்தாவது படியில ஐந்தறிவு உயிரினங்களான விலங்குகள், பறவைகள் பொம்மைகளை வைக்கலாங்க. ஆறாவது படியில மனிதனை சார்ந்த கலாச்சாரங்களான திருமண சடங்குகள், நடனங்கள், வியாபாரம் செய்வது போன்ற பொம்மைகளை வைக்கலாம். ஏழாவது படியில மனிதர்களிலிருந்து உயர்ந்த மகான்களின் விவேகானந்தர், காஞ்சி பெரியவர், ரமண ரிஷி போன்ற பெரியோர்களுடைய பொம்மைகளை வைக்கலாங்க. எட்டாவது படி பகவானின் அவதாரங்கள், தசாவதாரங்கள் பொம்மைகளை வைக்கலாங்க. ஒன்பதாவது படியில முப்பெரும் தேவிகளான மலைமகள், அலைமகள், கலைமகள், அதாவது பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி இவர்களுடைய பொம்மைகளையும் வைக்கலாங்க. இந்த படியில தான் கலசத்தை வைக்கணுங்க. பொம்மைகளை அடுக்கும்போது முதலில் வைக்க வேண்டியவர் விநாயகர். இது சொல்லி தெரியணும்னு இல்லைங்களா? எல்லா விஷயத்துக்குமே முதல்ல இடம்பெறுவது விநாயகர் பெருமான் தான். அது படியிலையுமே பொம்மைகளை வரிசை கிரமமா அடுக்கிட்டு நைவேத்தியங்கள் ஒவ்வொரு நாளுக்குரிய நைவேத்தியங்களையும் ஒவ்வொரு நாளும் வச்சு அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள், பெண் குழந்தைகளை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு தாம்பூலத்தை கொடுக்கலாங்க. தாம்பூலம் வெத்தலை, பாக்கு, பழம், பூவு, வளையல், மஞ்சக்கயிறு, முடிஞ்சால் ஜாக்கெட் பிட்டு புடவையும் வச்சு கொடுக்கலாங்க. வீட்டில் கூப்பிட்டு கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க தாம்பூலத்தை கோவிலில் எடுத்துகிட்டு போய் கூட கோவிலில் வரவங்களுக்கு கொடுக்கலாம். ஆஃபீஸ்க்கு போகிறவங்க ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டு அவங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய கொலீக்ஸ்க்கு கொடுக்கலாம். வழியில் பார்க்கக்கூடியவங்களுக்கும் கொடுக்கலாங்க. கொலு வச்சா ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் நைவேத்தியம் வச்சு பூஜை செய்வது அவசியம். அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் போன்ற பாடல்களை பாராயணம் செய்வது நல்லது. கொலு வைக்கும்போது எல்லாரையுமே கூப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்வது ரொம்ப நல்லதுங்க, சிறப்பானதும் கூட. இப்போ கொலு வச்சாச்சு, 9 நாள் முடிஞ்சாச்சு. அதனால் விஜயதசமியும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொலுவில் இருக்கக்கூடிய பொம்மைகளுக்கு மாலை நேரத்தில் நைவேத்தியம் செஞ்சுட்டு ஒரு பொம்மையோ இல்லை எல்லா பொம்மையுமே தூங்க வைக்கலாம். அதுக்கப்புறம் அதை எடுத்து பாதுகாப்பான பெட்டியில் வச்சிடலாங்க. பொம்மைங்களை படியிலிருந்து எடுக்கும்போது மிகவும் சந்தோஷமான மனநிலையுடன் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கொலு வைக்கிறது எப்படின்றது தெரிஞ்சிட்டு இருப்பீங்க இல்லைங்களா? இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.